தமிழகத்துல சட்டமன்ற தேர்தலுக்கு அரசியல் கட்சிகள் தீவிரம் காட்டிட்டு வர நிலையில கூட்டணி தொடர்பா பேச்சுவார்த்தைகள் தொடங்கியிருக்கு. அந்த வகையில ஏடிஎம்கே பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கு. டிஎம்கே கூட்டணியும் அதே பலத்தோட இன்னுமே தொடர்ந்துட்டு இருக்காங்க. இந்த பரபரப்பான சூழ்நிலையில தான் அமலாக்கத்துறை தமிழகத்துல அமைச்சர்களை குறிவச்சு காய் நகர்த்திட்டு வருது. பல இடங்கள்ல அடுத்தடுத்து சோதனையில ஈடுபட்டுச்சு. குறிப்பா செந்தில் பாலாஜி, KN Nehru, துரைமுருகனுக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இப்போ டாஸ்மாக்ல நடந்ததா சொல்லப்படுற 1000 கோடி ரூபாய் ஊழல் வழக்கு தொடர்பா டாஸ்மாக் நிர்வாக இயக்குனர் வீடு உள்பட கிட்டத்தட்ட சென்னையில 12 இடங்கள்ல 2 நாட்களாவே அமலாக்கத்துறை சோதனை நடத்துச்சு. அது மட்டும் இல்லாம ரதீஷ்ங்கிறவருடைய வீட்டையுமே அமலாக்கத்துறை சீல் வச்சிருக்காங்க. நடிகர் சிம்பு, தனுஷ் படங்களை தயாரிச்சிட்டு வர சினிமா தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டுல அமலாக்கத்துறை சோதனை நடத்துச்சு. தமிழகத்துல இப்படி பரபரப்பான சூழ்நிலை நிலவிட்டு வர நிலையில தான் தமிழக முதலமைச்சர் வர்ற 23ஆம் தேதி டெல்லி செல்ல போறாரு. வர்ற 24ஆம் தேதி டெல்லியில நடக்க போற நிதி ஆயோக் கூட்டத்துல பங்கு பெற போறாரு. பிரதமர் தலைமையில நடக்க போற இந்த கூட்டத்துல நாட்டுடைய எல்லா மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களுடைய முதல்வர்கள், துணைநிலை ஆளுநர்கள் இவங்கெல்லாம் பங்கு பெற போறாங்க. கடந்த 2015 தொடங்கி கிட்டத்தட்ட இதுவரைக்கும் 9 கூட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கு. இதுல கலந்துக்கிற வகையில தான் வர்ற 23ஆம் தேதி விமானம் மூலம் டெல்லி போறாரு. பிரதமர் மோடி தலைமையில நடக்க போற கூட்டத்துல மாநிலங்களுக்கு மத்திய அரசு ஒதுக்கிய நிதி தொடர்பா ஆலோசனை செய்ய போறாங்க. கடந்த வருஷம் நிதி ஆயோக் கூட்டம் பிரதமர் மோடி தலைமையில டெல்லியில நடந்துச்சு. அப்போ மத்திய அரசு தமிழகத்துக்கு பட்ஜெட்ல நிதி ஒதுக்கல அப்படின்னு சொல்லி தமிழக முதலமைச்சர் புறக்கணிச்சிருந்தாரு. இந்த சூழல்ல தான் வர்ற 24ஆம் தேதி நடக்க போற கூட்டத்துல ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்க போறாரு. அதனால டெல்லி போற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் மோடி, காங்கிரஸ் தலைவர்களை மீட் பண்ணி பேசுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் TRENDING TARGETக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.